ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு சிறப்பான முறையில் நம்ம அன்னபூர்ணி அம்மா தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை சிறப்பாக செஞ்சது வேறு லெவல். அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணி அம்மா நம்ம ரஞ்சிதாவையும் சரி ராஜேஸ்வரியும் வச்சு செஞ்சதை பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜியும் ரஞ்சியும் போட்ட பல திட்டங்களை நம்ம ஹீரோயின் ஒரு பக்கமும் அன்னபூர்ணி ஒரு பக்கமும் செமையாக வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. அதுவும் ராஜி அசிங்கப்படுத்தினதெல்லாம் வேறு லெவல்னு சொல்லணும் அன்னபூர்ணி பண்ணது. ஆனால் அவங்க ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்தாங்க, கட்டாயம் மாப்பிள்ளை வருவார், அந்த கயிறு வேலை செய்யணும். ஸோ அவங்க நம்பிக்கை பளிச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்போ தேவைப்படுதோ அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக வந்து நின்னது விஜய் வேறு லெவல். ஸோ கரெக்டாக வந்து என்னடா பண்ண போகிறோம், ஐயர் வேற தாலி இது பண்ண சொல்கிறாங்கன்னு சங்கடத்தோடே தான் அன்னபூர்ணி வாங்கி அவங்க கழுத்துல போடுறதுக்காக போனாங்க. ஆனால் பாப்பா வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட்டு நம்ம விஜயை உட்கார வச்சு கரெக்டாக அந்த தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணிட்டாங்க. விஜய் வந்து மறுபடியும் நம்ம ஹீரோயின் கையில் கழுத்தில் தாலியை வந்து கட்டிட்டாரு. ஸோ ரொம்ப செம ஹாப்பி ஆகிட்டாங்க. எது வர அவங்க எதிர்பார்க்கவே இல்லை விஜய் வருவாங்க அப்படின்றத. ஸோ அந்த நம்பிக்கை அவங்களால தாங்கவே முடியல அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சைடு பார்த்தோம்னா ரஞ்சி ராஜிக்கு ஒரு பெரிய புகையே, இவன் எப்படி வந்தான் இப்படி வந்து நின்றுட்டானே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு கோவம். நம்ம அன்னபூர்ணியம்மா சொன்னதை செஞ்சு காட்டிட்டாங்க. செம கெத்தா நம்ம ராஜி இவங்கள சும்மா விட மாட்டாங்க, செம மாஸ் கொடுக்க தான் போகிறாங்க. ஸோ இந்த நிலையில் அன்னபூர்ணியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாமே மாப்பிள்ளை ஒரு பிளான் பண்ணி தான் போயிருக்காரு, இங்கே இருந்தால் இந்த கன்னடா மேடம் வந்து ஏதாவது பண்ணியிருக்கோம், அதனால தான் கரெக்ட் டைமுக்கு வந்திருக்காரு, அவருக்கு இருக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ச்சே, நமக்கு அந்த இடத்துல எதிர்பார்க்காத டைமில் கரெக்டாக வந்துட்டார், என்னதான் கோவம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நின்னது சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோவை பார்த்து ரொம்ப நன்றின்னு கால்லெல்லாம் விழுந்துடுறாங்க. எதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னோடனே, ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு அப்படின்னா, உனக்காகலாம் நான் பண்ணவே இல்லை, எல்லாம் என் பொண்ணுக்காக வந்தேன் அப்படின்ற நிலையில் சொல்கிறாரு. தெரிஞ்ச விஷயந்தான், வெண்பா பாப்பாக்காக என்ன வேணால் செய்கிறாரு, ஆனால் அதையும் தாண்டி இதில் வந்து செய்யணும் அப்படின்னு ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு நம்ம ஹீரோயின் சொன்னது கரெக்டு தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.